உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
நீலகிரி தனி தொகுதியில் திமுக வேட்பாளராக ஆ ராசா, பாஜக வேட்பாளராக மத்திய இணையமைச்சர் l murugan, AIADMK வேட்பாளராக லோகேஷ், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஜெயக்குமார் ஆகியோர் களத்தில் உள்ளனர். இங்கு திமுக வேட்பாளர் ஆ ராசா தனிக்காட்டு ராஜாவாக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனை பாஜக வேட்பாளராக அறிவித்து தேர்தல் களத்தை சூடாக்கியுள்ளது. அது மட்டுமன்றி அதிமுக வேட்பாளர் லோகேஷ் இங்கு ஆ ராசாவுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளார். இங்கு மும்முனை போட்டி ஏற்பட்டாலும் திமுக வர்சஸ் அதிமுக என்ற நிலையே கள நிலவரமாக உள்ளது. தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கும் அருந்ததியர் சமூகம் இம்முறை அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த எல் முருகனுக்கும் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த அதிமுக வேட்பாளர் லோகேஷுக்கும் ஆதரவாக உள்ளனர். கவுண்டர் உள்ளிட்ட சமூகங்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக இருப்பது லோகேஷுக்கு கூடுதல் பலமாக உள்ளது. போட்டி இங்கு திமுக அதிமுக மோதலாகவே உள்ளது. அதிமுகவிற்காக முன்னாள் அமைச்சர் SP Velumani தீவிரமாக களப்பணியாற்றி வருகிறார். இனி வருங்காலத்தில் நீலகிரி தொகுதியில் அருந்ததியர் சமூக வேட்பாளரையே நிறுத்துவோம் என்று அதிமுகவினர் பிரச்சாரம் செய்வது அருந்ததியர் சமூக மக்களிடையே எழுச்சியை பெற்றுள்ளது. இங்கும் திமுக அதிமுக சமபலத்தில் இருப்பதாகவே கள நிலவரங்கள் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொள்ளாச்சி தொகுதியில் திமுக வேட்பாளராக ஈஸ்வரசாமியும், பாஜக வேட்பாளராக வசந்தராஜனும், அதிமுக வேட்பாளராக அப்புசாமி கார்த்திகேயனும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சுரேஷ்குமாரும் போட்டியிடுகின்றனர். இங்கு எல்லோருமே புதுமுக வேட்பாளர்கள் தான். இருப்பினும் கட்சி ரீதியாக திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமிக்கும் அதிமுக வேட்பாளர் அப்புசாமி கார்த்திகேயனுக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. திமுக வேட்பாளர் அனைத்து பணிகளிலும் முன்னணியில் உள்ளார். என் மண் என் மக்கள் நடைபயணத்தின் போது அண்ணாமலைக்கு பெரும் வரவேற்பு கொடுத்த பொள்ளாச்சியில் பாஜக வேட்பாளர் வசுந்தரராஜன் தேர்தல் பணிகளில் பல பகுதிகளில் பின்தங்கியுள்ளார். இங்கு அனைத்து முக்கிய வேட்பாளர்களும் கொங்கு கவுண்டர் சமூகங்களை சேர்ந்தவர்களாக இருப்பதால் தொகுதியில் உள்ள மற்ற சமூகங்கள் சித்தாந்த அடிப்படையில் வாக்களிக்கும் சூழல் உருவாகும் நிலை உள்ளது. அதிமுக வேட்பாளரின் வெற்றிக்காக அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani தீவிர களப்பணியாற்றி 24 மணி நேரமும் கண்காணித்து வருகிறார். கள நிலவரப்படி இங்கு திமுகவும் அதிமுகவும் சம பலத்துடன் உள்ளது. சிவகங்கை தொகுதியை பொறுத்தவரை இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக கார்த்தி சிதம்பரமும், பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழக வேட்பாளராக தேவநாதன் யாதவும், அதிமுக வேட்பாளராக சேவியர் தாசும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக எழிலரசியும் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ப. சிதம்பரத்தின் வற்புறுத்தலின் பேரில் அவரது மகன் கார்த்தி சிதம்பரத்திற்கு மீண்டும் சீட் வழங்கப்பட்டது. இதனால் திமுக மற்றும் காங்கிரசின் ஒரு பிரிவில் உருவான அதிருப்தி கோஷ்டி சரியாக பணியாற்றவில்லை என்ற புகார்கள் உள்ளன.
கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் தொகுதியின் பொறுப்பு அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில் திமுகவினர் பணியாற்றினர். அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் பிரச்சார களத்தில் முன்னணியில் உள்ளார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.